Hello hello
Om அகத்தீசாய நம. ஹலோ.
ஹலோ, நமச்சிவாயம்.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா.
நமச்சிவாயம் நமச்சிவாயம். சொல்லுங்க.
ஐயா சித்த குருஜி தானங்க ஐயா?
ஆமாங்க ஆமாங்க, நமச்சிவாயம்.
ஐயா வணக்கம் ஐயா, விஜயகுமார் பேசுறேங்க ஐயா, ஓங்காரக்குடியில் ஐயா.
ஆ சொல்லுங்க. நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
ஐயா ஞாபகம் இருக்குங்களா ஐயா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஐயா ரொம்ப நல்லா இருக்கேங்க ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேங்க.
ஆஹ் இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி சொன்னாருங்க ஐயா, ஐயா தெரியுங்களா அப்படின்ட்டு. ஆ தெரியும், பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்கேன் ஐயா கிட்ட.
எந்த எந்த ஊரு?
அவங்க வந்து சென்னையில இருந்து எனக்கு கால் பண்ணாங்க ஐயா, என்கிட்ட சோடி பாக்கிறதுக்காக பண்ணாங்க.
ஆ சரி சரி.
ஏற்கனவே எங்கேயாவது நூல் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு இது மாதிரி சித்த குருஜி அப்படின்னு தெரியுங்களா அப்படின்னாங்க. நல்லா தெரியும், பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன் ஐயா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அங்க போய் பார்த்திருக்கேன் திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாங்க ஐயா.
ஓ சரிங்க சரிங்க.
சென்னை, அவங்க பேர் சுரேஷ்னு சொன்னாங்க ஐயா.
என்ன பண்றாரு?
அவர் வந்து ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறதா சொன்னாருங்க ஐயா.
ஓ சரி சரி, ஞாபகத்துல எல்லாம் பார்த்துருப்பேன்.
உங்க ஃபாலோயர் தாங்க ஐயா அவங்க சொன்னாங்க ஐயா.
ஓ சரி சரி சரி. நீங்க எங்க இப்ப எந்த ஊரு? பாண்டியா இல்ல?
ஐயா முதல்ல திருவண்ணாமலைல இருந்தேன், அப்புறம் பாண்டிச்சேரி, இப்ப வேலூர்ல வந்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சுங்க ஐயா.
ஓ சரி சரி சரிங்க. இது போ இதுல ஈரோட்ல ஒரு நாள் பார்த்தேனே இரவு உங்களை எங்க சாப்பிட்டுட்டு இருந்தா போல.
ஆமாங்க ஐயா, ஈரோட்ல ஒரு ஹோட்டல்ல நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாத்தேனுங்களே ஐயா, நான் தாங்க ஐயா.
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா, நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க சொன்ன பிறகுதான் ஓங்காரக்குடியில பிறகு எப்படி உங்க அகஸ்திய பெருமானுடைய இதெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குதாங்க
ஆமாங்க ஐயா. ஐயா திருவடி தான் ஐயா தொழுதுகிட்டு இருக்கேன். சரி
பணிகள்? நல்லது நல்லது. இப்ப அத வேலையை விட்டுட்டீங்க பூர்ணமாக.
மறுபடி ஆமாங்க ஐயா. ம்
சரி சரி, நல்லதுதான். குருவுடைய பணிகளை செய்துட்டு இருந்தாலே போதும்.
ஆனா மறுபடியும் படிக்கலாம்னு இருக்கேங்க ஐயா.
ஓ சரி சரி சரிங்க.
மறுபடியும் வந்து டீச்சிங் ஃபீல்டே போலாமா, பிஹெச்டி படிக்கலாம்னு இருக்கேன். சரி, எனக்கே வந்து ஒரு உணர்வு, நான் ஒரு ஒரு வாரமா திங்க் பண்ணிட்டு இருந்தேன் விஐடில பிஹெச்டி அப்ளை பண்ணலாமான்ட்டு.
நல்ல நல்லது பண்ணிக்கங்க. அது நம்ம கல்வியில எந்த ஒரு தடையும் இல்லைல்ல நமக்கு வந்து எதுவும் அதுவும் ஒரு பக்கத்துல
நான் பேசாத அது என்ன பண்ற, குரு காணிக்கை செலுத்திட்டு உங்ககிட்ட பிஹெச்டி படிக்கலாமான்னு கேட்டுக்கிறேங்க ஐயா. ஒரு கேள்வி. நன்றி ஐயா கிட்ட.
நல்லது. விஜயகுமார், ஒரு அரை மணி நேரத்துல உங்களுக்கு அனுப்பிவிட்டுறட்டுமா இதுலயே?
ஐயா அகத்தி சாயனமா ஐயா, படிச்சு அனுப்பிச்சு விடுங்க ஐயா.
ஆ என்ன ராசி நட்சத்திரம் விஜயகுமார்?
என்னுடைய இதுங்களா ஐயா, ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசிங்க
ஆமா, ரிஷப ராசி. இப்ப கொஞ்ச நேரத்துல ஆஹ் இதுதானே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்?
ஐயா. ஐயா இது ஒண்ணுதாங்க ஐயா, இது ஒண்ணுதாங்க ஐயா வச்சுட்டு இருக்கேங்க.
நல்லபடியா படிக்க அனுப்பிவிடுறேன். அகஸ்திய பெருமானோட நந்திய பெருமானோட ஆசையோட உங்க கல்வி பணி மேலும் தொடர்ந்து நல்லபடியாக எல்லா இதுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக அகஸ்திய பெருமான் நந்திய பெருமான் நிக்கட்டும்.
சரிங்க ஐயா.
அவங்களுடைய ஒரு பரிபூர்ண அருளாசியோட எல்லாம் நடக்கட்டும். உங்களுடைய பணி மீண்டும் மீண்டும் தொடரட்டும். வீட்டுல எல்லாருமே நல்லா இருக்காங்களா?
ஐயா ஆஹ் நல்லா இருக்காங்க ஐயா. ஆனா அவங்க எல்லாம் உங்களை பார்த்தது இல்லைங்க ஐயா. நான் அழைச்சிட்டு வரணும்னு தான் நினைப்பேன். அது
ஒரு நாள் வந்துட்டு போ விஜயகுமார், இங்க பீடத்துக்கு கரூருக்கு இந்த பக்கம் வரும்போது.
ஐயா கரூர்ல இருக்கீங்களா? தெரியாதுங்க எனக்கு, சேலம் நினைச்சிட்டு இருந்தாங்க ஐயா.
கரூர்ல தான்.
ஆஹ்
இல்ல இல்ல கரூர்ல இருக்கிறேன். கரூர்லப்பா ஞானபீடம்.
நான் அவசியம் குடும்பத்தோட வரேங்க ஐயா.
ஆ வாங்க வாங்க உங்களுக்கு
எனக்கு என்னன்னா ஒரே ஒரு கேள்விதான், விஐடி யூனிவர்சிட்டியில பிஹெச்டி படிக்கலாமா? அகத்தியர் திருவடியில தவத்துல நல்லா சித்தி அடையணும்ட்டு மட்டும்தான் ஐயா கேள்வி.
ஓகே. ஆ நல்லது நல்லது, அதுதான் முக்கியம், அதான் முக்கியம்.
ஐயா உங்களோட ஜிபே நம்பர் மட்டும் கொஞ்சம் அமைச்சிருங்க ஐயா.
அது இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க அப்புறம் வரும்போது பாத்துக்கலாம்.
ஐயா சரிங்க ஐயா.
நான் முதல்ல உங்களுக்கு படிச்சு அனுப்பிடுறேன் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள.
அகத்தி சார் நன்றிங்க
ஆ, அகத்திய பெருமானுக்கு நந்தீஸ்வரர் காணிக்கை செலுத்திட்டு இருக்கணுமா என்ன இது?
ஐயா. இருக்கட்டும் ஐயா, குரு காணிக்க.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆ, நான் வந்து பார்த்துட்டு அனுப்பிடுறேன் விஜயகுமார்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. சரி.
ஓகே, ரிஷபம் ரோகிணி தானே?
ஆமாங்க ஐயா, ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி ஐயா.
ஓகே ஓகே விஜயகுமார், நல்லது, நமச்சிவாய்.
நன்றி நன்றி அகத்தி சார்.
விஜயகுமார், ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி. ஆதி என்ற பரம்பொருள் பாதம் போற்றி, அன்னைய பழுமையாளி நடிகள் தொட்டு ஓதியே உரைக்கின்ற ஜீவனாடி ஓங்கார கணபதியின் பாதம் போற்றி, நந்தி நான் உரைக்கின்றேன் ஜீவனாடி நல்லபடி மானிடர்கள் வாழ்வுக்காக இன்று நான் உரைக்கின்றேன் ஜீவனாடி மைந்தனே உன்னுடைய வாழ்வுக்காக உரைக்கின்றேன் மைந்தனே தெளிவாய் கேளு. உந்தனது வாழ்விலே நீயும் தானே அகஸ்திய மகரிஷியைத்தானே அப்பனே குருவாக எடுத்துக்கொண்டு அவர் உரைக்கும் நல்ல வாக்குகளை அப்பனே உலகத்து மக்களுக்கு நோய்வினிகள் துன்பம் என்று சகலதுந்தான் நீண்ட பல துயரங்கள் அனைத்துக்குந்தான் ஆகாத பல காரியங்களுக்கு அடுத்து அவர் கூறுகின்ற வழிமுறைகள் தொடர்ந்துரைத்து பலவிதமாய் அவர்களுக்கு பல தொல்லைகள் தீர்ந்து கர்ம வினை அழிந்து நிரந்தரமாய் மனிதகுலம் விடுபடவே நீ செய்யும் திரு இந்த பணியைத்தானே உயர்ந்ததாய் அகஸ்திய பெருமானும் உந்தனுக்கு வழங்கியுள்ளார். இதனைத்தானே இதுவரைக்கும் காலத்தில் நீயும் தானே இயன்றவரை செய்தவரின் நற்பெயரை சிறந்தபடி தக்க வைத்து அவருக்காக சேவை செய்து வரும் உந்தன் வாழ்க்கை தன்னில் இருந்திருந்து பல பிரச்சனைகள் இடையூறு போலவே வருகிறது. நிரந்தரமாய் பண சிரமம் மட்டும்தானே நீ செய்யும் காரியங்கள் தன்னித்தானே இருந்து பல தொய்வுகள் இடம் விட்டு இடம் மாறியும் வந்து இருந்தாலும் மிகுந்த பல பேர்களுடைய துயரத்தாலே மிக்க பல சிரமங்கள் அனுபவித்தும் வருந்துகின்றாய். இவையெல்லாம் உந்தனுக்கு மகத்தான அகஸ்தியரின் சோதனைகள். தடம் மாறாத அகத்தியரின் பணியில் தானே தானிருந்து அவருடைய சேவை சென்னை குணம் மாறா படியே நீ செய்வதற்கு கூடவே அவர் உனக்கு இருந்துதானே மிக பெரிய வழிகளிலே உன்னைத்தானே மிக்க பலப்படுத்தி உனக்கு சில திடமான தன்மைகளை தரவேதானே சில சோதனைகள் அப்போதைக்கு அப்போது செய்வாரே. அதனோடு இருந்து வரும் அப்பனே கிரகநிலை பெயர்ச்சி மற்றும் கோச்சார நடப்புகள் காரணத்தால் கூடவே சில கர்ம வினைகளும் தான் உடல் மற்றும் உள்ளத்தில் இருந்துதானே உண்மையிலே சிரமங்கள் செய்யும் அப்பா. இவை யாவும் போகிவிடும். உலகத்துக்கு கோடான கோடி மக்களுக்கு பலவாறாய் ஆதி காலம் தொட்டு பக்குவமாய் மக்களுக்கு அருள் புரிந்து சித்தர்களின் கலை ஞானம் பொக்கிஷங்கள் சிறந்த நல்ல உயர்ந்த பல உயர்ந்த பல மூலிகைகள் அத்தனையும் மனிதகுலம் உய்வதற்கு அப்பனே தந்தளித்த அகஸ்தியரும் இத்தனையும் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். உந்தனுக்கு துணையாக இரவு பகல் கூடவே அவருந்தானே இருந்துனக்கு அருளாசி செய்கின்றாரே. மனமுவந்து ஈசனுடன் சக்தி மற்றும் மகத்தான கந்தனவன் கூடருந்து உனது பணி அத்தனையும் சிறப்பு பெற உண்டான தடைகளை விருக்கித்தானே தினந்தினமும் அருளாசி செய்கின்றார்கள். தீர்க்கமாய் உந்தனது செயல்களெல்லாம் ஒரு பொழுதும் தடையின்றி நடக்குமப்பா. உண்மையிலே அகஸ்தியரின் கிருபையுடன் எனது அருளாசி இதற்குண்டு அப்பா, ஈசனின் பேரருளோடு என்று சொன்னேன். அதனோடு மனதில் நீ நினைத்தவாறு அப்பனே நினைத்த இந்த கல்லூரியில் உனது பெருங்கல்வி உயர் படிப்பு தன்னை உண்மையிலே பட்டமாய் பெறுவதற்கு நீ அதற்கான நல் முயற்சி செய்வாய். நிச்சயமாய் தடைகள் ஏதுமின்றி திடமுடனே இவைகளெல்லாம் செய்யும் போது தீர்க்கமாய் இக்கல்வி தனையே நீயும் முழுமையாய் முடித்துவிட்டு அதிலிருந்து முற்றிலுமே உந்தனுக்கு உயர்வான சிறந்த நல்ல பணியிலே பணியினைத்தான் செய்வதற்கும் சிறப்பான வாய்ப்புகள் கிட்டும் ஐயா. இதற்கான அறிவு மற்றும் உந்தனுக்கு ஏற்படும் சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் அதற்கான உதவி செய்யும் வல்லுநர்கள் அமைவார்கள் அகஸ்தியர் ஆசியாலே. எதற்கும் நீ மனக்கலக்கம் அடைய வேண்டாம். எப்போதும் துணிவுடன் குருவான அகஸ்தியரை மனதிலுள்ளே கூட மனதிலுண்ணி கூடவே உந்தனது காரியத்தை முடிவாக நிறைவு செய். இவைகளெல்லாம் முற்றிலுமே தடையின்றி நடைபெறுமே. குருவானை அவரிருந்து உந்தனுக்கு கூடவே வழிகாட்டி அருள்வாய் என்று எனதாசி அதை செய்தேன். எந்த நீசன் எப்பொழுதும் துணை இருப்பார். நமச்சிவாயம்.